Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், Inverse trigonometric functions தான். சரி வாங்க அதில் ப்ராப்ளம் பார்க்கலாம். ஸோ அதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, சார்பகம் காண்க f of x equal to sine inverse of x square plus one divided by two x. So இதுதான் நமக்கு ப்ராப்ளமாக கொடுத்துருக்காங்க. சரி வாங்க சம்முக்குள்ளே போகலாம். ஸோ ஆக்சுவலாக கொடுத்துருக்க ப்ராப்ளம் வந்து f of x equal to sine inverse of x square plus one divided by two x. So நம்ம சம்முக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சைன் இன்வர்ஸுக்கு நம்ம மேப்பிங் பார்த்துருவோம். ஸோ அதாவது சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் ஓகேங்களா. இப்போ y equal to net y equal to sine inverse of x, அதாவது அதுக்கு மேப்பிங் பார்த்துருவோம். ஸோ இதுக்கு மேப்பிங் பார்த்திங்கன்னா இதுக்கு வேல்யூஸ்க்கு வந்து சைனுக்கு எக்ஸுக்கு வேல்யூ என்ன கொடுக்குறாங்கன்னா மைனஸ் ஒன், சரிங்களா, minus root three by two, minus one by two etcetera zero plus one வரைக்கும் வேல்யூஸ் கொடுக்குறோம். ஓகேங்களா, ப்ளஸ் ஒன் வரைக்கும் வேல்யூஸ் கொடுத்தோம் அப்படின்னா ஸோ இந்த சைடு நமக்கு என்ன வேல்யூ வருதுன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா minus pi by two etcetera. இங்கே நடுவில் வேல்யூஸ்லாம் இருக்குது, நிறைய வேல்யூஸ் இருக்குது. அதுக்கு தான் எக்ஸாம்பிளுக்கு minus root three by two, minus one by root two etcetera zero plus one அந்த மாதிரி வேல்யூஸ் கொடுத்துருக்கோம். ஸோ ப்ளஸ் ஒன்னுக்கு என்ன வேல்யூ வரும்னா பை பை டூ தான் வரும். ஸோ இந்த சைடு நம்ம வேல்யூஸாக கொடுத்தோம்னா இந்த சைடு நமக்கு ரேடியண்ட்டில் தான் வரும். ஸோ அப்போ இது வந்து டொமைன் சார்பகம், இது வந்து கோடொமைன். ஸோ கோடொமைன் இதுதான் வரும் இந்த வேல்யூஸ். ஸோ நமக்கு இதுக்கு வே ஆன்சர் எதுக்குள்ளார இருக்குது அப்படின்னா இதுக்கான ஆன்சர் இதுக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா சார்பகம் டொமைனில் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த சைடு தான் இருக்குது. ஸோ அப்போ இந்த சைடுக்கு இதுக்குள்ளே மைனஸ் ஒன்லேருந்து ப்ளஸ் ஒன்னுக்குள்ளே தான் ஏதோ ஒரு வேல்யூஸ் வருது, இதுக்கான வேல்யூஸ். ஸோ அதை தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ண போகிறோம். ஸோ அப்போ எப்படி எழுதிருக்குன்னா, ஸோ இதை வந்து எப்படி எழுதலாம் அப்படின்னா, இப்போ இதுக்கு வேல்யூஸ் வந்து கம்மியாக இருந்தால் மைனஸ் ஒன், அதிகமாக இருந்தால் ப்ளஸ் ஒன், இதுதான் இருக்கும். ஸோ அப்போது இது எப்படி எழுதலாம்னா minus one less than or equal to x square plus one divided by two x less than or equal to one. So minus ஒன்லேருந்து ப்ளஸ் ஒன்னுக்குள்ளே தான் இதுக்கான வேல்யூஸ் கிடைக்கும். ஓகேங்களா. நெக்ஸ்ட் என்ன பார்க்கலான்னா, ஸோ இதை வந்து டூ எக்ஸ் இருக்கா இல்லையா? இப்போ டூ எக்ஸால் நம்ம கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்குவோம், அப்படி இல்லை எல்சிஎம் எடுத்துக்குவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம டூ எக்ஸால் மல்டிப்ளை பண்ணிக்குவோம். Multiply by multiply by two x two எக்ஸால் இதை மல்டிப்ளை பண்ணிக்குவோம். ஸோ இப்போ இதை ஃபுல்லாக டூ எக்ஸால் மல்டிப்ளை பண்ணால் minus two x less than or equal to, இங்கே ஒரு டூ எக்ஸ் வந்துச்சுன்னா டூ எக்ஸ்க்கும் டூ எக்ஸும் கேன்சல் ஆகிடும். X square plus one less than or equal to one. So இதுதான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ மைனஸால் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம், டூ எக்ஸால் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம் சார். இப்போ டூ எக்ஸால் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு இந்த மாதிரி வருது. ஸோ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, ஸோ இப்போ இதுக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது. ஏன்னா இது இன்இக்வாலிட்டியில் வந்திருக்கு. Less than or equal to less than or equal டுன்றது inequality. ஈக்குவல்னு வந்தால் நம்ம எப்பயும் போல் நார்மலாக சம் போடலாம். இப்போ இன்இக்வாலிட்டியில் வந்ததுனால ஒரு சின்ன சேஞ்ச் இருக்குது. ஸோ இப்போ இதனோட ஆன்சர் வந்து இதுக்கு ஆன்சர் ஜீரோன்னு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஃபுல்லாக ஜீரோ ஆகிடும், நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அப்போ இது வேல்யூ வந்து x not equal to zero, x zero இல்லை, சம்திங் ஏதோ ஒரு வேல்யூ இருக்குது. இங்கே வந்து இன்இக்வாலிட்டியில் இருக்குது. இன்இக்வாலிட்டியில் இருந்துன்னா ஒரு சின்ன டவுட் என்னென்னா, இப்போ பாருங்கள், இப்போ ஃபைவ் லெஸ் தேன் டென்னுன்னு வச்சுங்க. இதை மல்டிப்ளை பை டூ, டூவால் மல்டிப்ளை பண்ணால் டென் லெஸ் தேன் டுவெண்ட்டின்னு வந்துடும். இதே மைனஸ் டூவால் மல்டிப்ளை பண்ணோம்னா மல்டிப்ளை பண்ணால் minus ten greater than minus டுவெண்ட்டின்னு வந்துடும். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இது இன்இக்வாலிட்டி சேஞ்ச் ஆகுது. ப்ளஸில் மல்டிப்ளை பண்ணால் லெஸ் தேன் வருது, மைனஸ் டூவால் மல்டிப்ளை பண்ணும்போது கிரேட்டர் தென் வருது. ஓகேவா? ஸோ அப்போ இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. நமக்கு வேல்யூ எக்ஸுக்கு மைனஸானும் தெரியாது, ப்ளஸ்ஸானும் தெரியாது, இதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணுறேன்னா இதை ஸோ இந்த டூ எக்ஸால் மல்டிப்ளை பண்ணுறது நமக்கு சரியான ஆன்சர் வரல. ஸோ கன்ஃபியூஷன் இருக்குது. மைனஸ் மைனஸில் வந்துச்சுன்னா இன்இக்வாலிட்டி சேஞ்ச் ஆகுது, ப்ளஸ் வந்துச்சுன்னா அதே இன்இக்வாலிட்டி வருது. ஸோ அப்போ என்ன பண்ணுறோன்னா multiply by so multiply by two x square, two x ஸ்கொயர்டால் multiply பண்ணுவோம். ஸோ அப்போ டூ எக்ஸ் ஸ்கொயர்டால் இங்கே, ஸோ அப்போ இது வந்து ராங், தப்பு. ஸோ இது நமக்கு செட் ஆகலை, சம் போகிறதுக்கு ஆன்சர் வராது. ஸோ இந்த மெத்தட் ராங், இது வேண்டாம், அதை மட்டும். ஸோ இப்போ இப்போ ஸ்கொயர் பண்ணேன்னு வச்சுங்களேன், ப்ளஸ் ஆகிடும். So two square two square four square பண்ணோம்னா ப்ளஸ் ஆகிடும் ஃபுல்லாக. ஸோ அப்போ இதை டூ ஸ்கொயர் பண்ணால் minus two x square less than or equal to, இங்கே டூ எக்ஸ் ஸ்கொயர்னால் இங்கே டூ எக்ஸ்க்கும் இங்கே டூ எக்ஸ் கேன்சல் ஆகிடும், இங்கே ஒரு எக்ஸ் இருக்கும். அப்போ x into x square plus one less than or equal to two x square x square. ஓகேங்களா? So two x square. So இப்போ இப்போ வந்து சம் ஒர்க் அவுட் பண்ணலாம். இப்போ ஸ்கொயர் பண்ணோன்னா ஸோ இதை வந்து பிரித்து எழுதுவோம். அதாவது எப்படி பிரித்து எழுதலாம்னா, இதுலேருந்து less than or equal to ஒரு கண்டிஷன், அந்த side less than or equal பிரித்து எழுதுவோம். அப்போது minus two x square less than or equal to இங்கே இருக்குது எக்ஸ் இன்ட்டு எக்ஸ், இதை வேணால் உள்ளே பெருக்கும் எக்ஸால், அதாவது minus two x square less than or equal to x into x square x cube plus x less than or equal to two x square. So அப்போ இது இந்த less than or equal to வரைக்கும் செக் பண்ணுவோம். Less than or equal to x cube plus x. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மைனஸ் டூ எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் கொண்டு வந்தால் ப்ளஸ் ஆகிடும். அப்போ zero less than or equal to x cube plus two x square plus x. So அப்போ zero less than or equal to இதில் எல்லாத்துலேயுமே எக்ஸ் இருக்கிறதுனால ஒரு எக்ஸ் காமனாக வெளியில் எடுப்போம். X into x square plus two x plus one. So அப்போ zero less than or equal to இது என்ன ஃபார்மேட் இருக்குன்னா x plus one whole square format இருக்குது. ஸோ அப்போ எல்லாம் பண்ணால் x squared two x plus one வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்போ இது எப்படி எழுதலான்னா, அதாவது x into x plus one whole square greater than or equal to zero. அதாவது இது பெருசாக இருக்குது, இந்த ஏரியா அகலமாக இருக்குது இல்லையா, இது வந்து பெருசாக தான் இருக்குது. ஸோ அப்போ இது பெருசாக தான் இருக்குது, ஜீரோ சின்னதாக இருக்குது. ஸோ அதை தான் எழுதி திருப்பி எழுதியிருக்கேன், அவ்வளோதான். ஸோ இப்போ இங்கே இந்த சைடு என்ன பண்ணுறேன்னா இந்த இதுலேருந்து எழுதுவோம். அதாவது x cube plus x less than or equal to two x square. So இதை உள்ளே கொண்டு வந்துடுவோம், வேறு மைனஸ் ஆகிடும். ஓகேங்களா? அப்போது x cube minus two x square plus x less than or equal to zero. எல்லாத்துலேயும் காமனாக எக்ஸ் வெளியில் எடுத்தால் x into x square minus two x plus one less than or equal to zero. So அப்போ இது எப்படி எழுதுனா x minus one whole square, இங்கே மைனஸ் இருக்குது, less than or equal to zero. So இதுக்கு இப்போ வேல்யூஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்கு வேல்யூஸ்லாம் அப்ளை பண்ணுவோம். இதுக்கு வந்து ஜீரோவுக்கு ஈக்குவலாக இருக்கணும். இதுக்கு எக்ஸுக்கு வேல்யூ கொடுத்தோம்னா, இல்லைன்னா பெருசாக இருக்கணும், ஜீரோவோட பெருசாக இருக்கணும். ஸோ அப்போது வேல்யூஸ் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஜீரோன்னு கொடுத்து பார்ப்போம். இப்போ ஜீரோ கொடுத்தோம்னா ஃபுல்லாகவே ஜீரோ ஆகிடும். அப்போ ஈக்குவல் டு ஜீரோ வந்துச்சு, கரெக்டு. இப்போ நெக்ஸ்ட்டு ஒன்று கொடுப்போம். ஒன்று கொடுத்தோன்னா one plus one two, two square பண்ணால் four, four into one four வருது. அப்போ ஃபோர் பெருசாக தான் இருக்குது ஜீரோவோட. அப்போ ஒன்று ஓகே இருந்தது. நெக்ஸ்ட்டு டூ கொடுப்போம். இது பெருசாக வரணும். இது பெருசு, greater than x into x plus one whole square greater than சொல்லிட்டோம். அண்ட் ஈக்குவல் டு, அப்போ ஈக்குவலுக்கு ஜீரோவாக வரலாம், இல்லை ஜீரோவோட பெருசாக வரணும். அப்போ தான் இது கரெக்டு. நெக்ஸ்ட்டு த்ரீ கொடுத்தோம்னா பெருசாக three plus one four, four square பண்ணால் சிக்ஸ்டீன். ஓகே. நெக்ஸ்ட்டு ஃபோர் பண்ணால் four plus one five, five twenty square. So அப்போ இந்த சைடு இருக்க எல்லாமே ஓகே ஆகுது, ஜீரோவோட பெருசாக தான் வேல்யூஸ் வருது. ஸோ இப்போ இந்த சைடு வந்தோம்னா இப்போ மைனஸ் ஒன் கொடுத்தோம்னு வச்சுங்களேன்.
Minus one plus one zero ஆகிடுது, ஃபுல்லாக ஜீரோ ஆகிடுது. ஓகே, மைனஸ் டூ கொடுத்தோம்னா இங்கே minus two minus two plus one வந்து ஒன்றுன்னு வந்துடுது. ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, ஒன்று into minus two minus two. ஓகேவா? சின்னதாகிடுது, பெருசாக வரல, ஜீரோவோட இன்னும் சின்னதாகிடுது. ஓகேவா? அப்போ இது செட் ஆகாது, இந்த டூ வேல்யூ செட் ஆகாது. ஒன்று zero one two three four இந்த அப்புறம் இந்த சைடு வேல்யூஸ் எல்லாம் செட் ஆகுது. ஸோ அப்போ இதை எப்படி ஃபார்ம் பண்ணி எழுதுனா, x belongs to zero comma infinity union ஜீரோலேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் ஏன் சொல்ல எல்லாமே ஜீரோ, இது பெருசாக தான் வருது. யூனியன் அடிஷனலாக இந்த மைனஸ் ஒன் ஓகே ஆகுது. Set of minus one set of minus one set ஆகுது. ஸோ அதே இந்த சைட் பார்த்திங்கன்னா லெஸ் தேனாக வேல்யூஸாக வரும். ஸோ லெஸ் தேன் வேல்யூஸாக வரணும். ஸோ அப்போ லெஸ் தேன் வேல்யூஸாக வரணும்னா ஃபஸ்ட்டு ஜீரோ கொடுப்போம். Less than or equal to இங்கே இருக்குது. ஸோ இந்த வேல்யூ சின்னதாக வரும், ஜீரோவோட சின்னதாக வரணும், இல்லை ஜீரோக்கு ஈக்குவலாக வரணும். அப்போ இது ஜீரோ போட்டோம்னா ஃபுல்லாக ஜீரோ ஆகிடும். ஓகே, மைனஸ் ஒன்று கொடுத்தாங்களா, minus one minus one minus two ஆகிடும். Minus two whole minus one minus two minus ஒன்று மைனஸ் டூ ஆகிடும். மைனஸ் டூ ஹோல் ஸ்கொயர் பண்ணால் plus four, four into minus two, சரி மைனஸில் வந்துடுது வேல்யூ. ஸோ ஃபுல்லாகவே இந்த சைடெல்லாம் மைனஸில் வந்துடும் வேல்யூஸ். மைனஸ் டூ, அதே ஒரு minus three minus four. So இந்த சைடு இருக்கிற அப்படியே போயிட்டே இருக்கும் மைனஸ் வேல்யூ இது. ஸோ சின்னதாக தான் வருது. அப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் கொடுங்க. ஸோ அப்போ ஒன்று ஒன் மைனஸ் ஒன் ஜீரோ ஆகிடும். இப்போ ஃபுல்லாகவே ஜீரோ ஆகிடுது. இப்போ ஒன்று செட் ஆகுது. டூ போட்டால் பெருசாகிடுதுங்க. டூ மைனஸ் ஒன் ஒன்றுன்னு வந்துடுது. ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, ஒன்று இன்ட்டு டூ பெருசாக வந்துடுது, சின்னதாக வரல. ஸோ அப்போ இதை எப்படி ஃபார்ம் பண்ணி எழுதலான்னா, x belongs to minus infinity comma zero union of set of one set of one. So இதுக்கான வேல்யூஸ் இது, இதுக்கான வேல்யூஸ் இது. இப்போ இந்த ரெண்டு வேல்யூவையும் என்ன பண்ணணும்னா இன்டர்செக்ஷன் எடுக்கணும். சரியா? காமனாக இருக்க பொதுவான வேல்யூ தான் அதை எடுத்து எழுதணும். காமன் வேல்யூஸ்லாம் எழுதுனா தான் டொமைன். ஸோ நமக்கான சொல்யூஷன் டொமைன் ஜார் சார்பகம் தானே கேட்டிருக்காங்க சம்மில். ஸோ டொமைனுங்கும் போது பொதுவான இதுலேயும் ஜீரோ இருக்குது, இதுலேயும் ஜீரோ இருக்குது. ஓகே, ஜீரோ, இங்கேயும் ஒன்று இருக்குது. சரியா? Zero to infinity zero one two three, இங்கேயும் zero one one two three. அப்போது ஒன்று இருக்குது. அடுத்தது மைனஸ் ஒன்று இருக்குது, இங்கேயும் மைனஸ் ஒன்று இருக்குது, இங்கே zero minus one minus two minus இருக்குது. அப்போது மைனஸ் ஒன் இருக்குது. ஸோ பொதுவான வேல்யூ இதுதான். ஸோ ஆக்சுவலாக நம்ம இதுதான் இதுக்கான காமன் வேல்யூஸ். ஆனால் சம்லேயே சொல்லியிருக்கோம் x not equal to zero, zero வந்தால் அந்த சம் ஒர்க் அவுட் பண்ண முடியாதுன்னு கண்டிஷன் இருக்கிறதுனால நம்ம ஜீரோவை எடுத்துடுறோம்.
அப்போ இதுக்கான values domain minus one comma plus one. So அப்போ இங்கே மேப்பிங் பார்த்தல, சைன் இன்வெர்ஸ் ஆஃப் வேல்யூஸ் எதுலேருந்து எது இருக்குன்னா மைனஸ் ஒன்லேருந்து ப்ளஸ் ஒன்னுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதுதான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் இதுக்கான டொமைன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஈஸியான சம்ஸ் தான். Thank you.